முதன்மை மதிப்பு காண்க sec inverse of 2/√3. Okay, so first நம்ம இதுக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து நமக்கு சீக்கனுடைய, அதாவது சீக்கன் இன்வர்ஸ்னுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம் நமக்கு தேவை. ஸோ அதை நம்ம இங்கே எழுதியிருக்கோம். சீக்கன் இன்வர்ஸின் முதன்மை மதிப்பு வீச்சகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து இந்த மூடிய இடைவெளி 0 பை, அதுல இருந்து என்னன்னா இந்த ஒரே ஒரு உறுப்பு, அதாவது பை பை 2 வந்து நீக்கணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது நமக்கு சீக்கன் இன்வர்ஸ்னுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம். ஓகே, ஸோ அதுல வர்ற மாதிரி சீக்கனுக்கு ஒரு வேல்யூ எடுத்து அதனுடைய வேல்யூ வந்து இந்த 2/√3 அப்படின்னு சொல்லிட்டோம்னா கணக்கு வந்து முடிஞ்சுது. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு cos of pi by 6. Okay, அதாவது என்னது cos 30 degree, 30 degree அப்படிங்கிறது என்னது √3/2 அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ cos 30 டிகிரிங்கிறது √3/2 அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு தெரியும் சீக்கன் 30 டிகிரி is equal to நமக்கு 2/√3. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு முக்கியமான தேவை என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த பை பை 6 ஆனது இது வந்து என்னது நமக்கு தேவையான இந்த வீச்சகத்துக்குள்ள இருக்குது. So 0, pi minus pi by 2. Okay, so இந்த பை பை 6 வந்து இதுக்குள்ள இருக்குது. ஸோ அதனால நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா சீக்கன் இன்வர்ஸ் ஆஃப் 2/√3 is equal to secant inverse of இந்த 2/√3ங்கிற என்னது நமக்கு secant of pi by 6. So secant of pi by 6. Okay, so இது வந்து என்னது ஒன்றுக்கு ஒன்று கேன்சல் ஆகி நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் பை பை 6 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு சீக்கன் இன்வர்ஸ் ஆஃப் 2/√3 is equal to pi by 6. Okay, so இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சாச்சு. முதன்மை மதிப்பு காண்க காட் இன்வர்ஸ் ஆஃப் √3. ஓகே, ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு காட் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ்னுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம் வந்து எழுதணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னன்னா அதை எழுதிக்கலாம். ஸோ அது வந்து எழுதியாச்சு. காட் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ்னுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம் என்னது திறந்த இடைவெளி 0, பை. ஓகே, ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்துட்டு இந்த √3 வந்து என்னது காட்டுடைய இதுல உள்ள ஏதாவது ஒரு வேல்யூ வந்து சமமா எழுதிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு tan 30 degree, அதாவது வந்து tan pi by 6 is equal to 1/√3 அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு காட் அப்படிங்கிறது டேனுடைய தலைகீழி. ஸோ நமக்கு காட் 30 டிகிரி, அதாவது cot pi by 6 is equal to √3 அப்படின்னு நமக்கு தெரியும். நமக்கு முக்கியமான தேவை என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த பை பை 6 ஆனது இந்த திறந்த இடைவெளி 0 பைக்குள்ளதான் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்துட்டு நம்ம கணக்கு ஆன்சர் எழுதலாம். So cot inverse of √3 is equal to cot inverse of இந்த ரூட் 3 என்னது? Cot pi by 6. So cot pi by 6. So this is equal to இது ரெண்டு கேன்சல் ஆகி நமக்கு pi by 6ன்னு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது இங்க? Cot inverse of root 3 is equal to pi by 6. Okay, so இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இன்னமும் இப்போ அடுத்த கணக்கு போகலாம். முதன்மை மதிப்பு காண்க cosecant inverse of minus root 2. Okay, so இதுக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து கொசிக்கன் இன்வர்ஸ்னுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம் வந்து நம்ம எழுதிக்கலாம். ஸோ நமக்கு இங்கே கொசிக்கன் இன்வர்ஸின் முதன்மை மதிப்பு வீச்சகம் எப்படி இருக்குது அப்படின்னா வந்து இந்த மூடிய இடைவெளி -pi by 2 to plus pi by 2 இதுல இருந்து என்னது இந்த ஜீரோவை நீக்கி இருக்கிறாங்க. இதுதான் வந்து என்னது இந்த கொசிக்கன் இன்வர்ஸுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம். ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த மைனஸ் ரூட் 2 வந்து என்னது கொசிக்கனுடைய இதுல உள்ள ஏதாவது ஒரு கோணத்தோட சமப்படுத்தி எழுதிட்டோம்னா நமக்கு கணக்கு முடிஞ்சது. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு sin 45 degree, அதாவது sin pi by 4 அது என்ன அப்படின்னு தெரியும் அப்படின்னா வந்துட்டு 1/√2 அப்படின்னு தெரியும். ஓகே, அதே போல என்ன அப்படின்னா வந்துட்டு நமக்கு இங்க வந்து என்னது நான்காம் கால் பகுதி. ஓகே, ஸோ அதாவது இங்க நான்காம் கால் பகுதினா இதுதான். ஓகே, ஸோ இங்க வந்து என்னது sin of minus theta is equal to minus sin theta. So அப்போ வந்து என்னது அதை எழுதிக்கலாம் இங்க sin of minus theta is equal to minus sin theta. So அந்த காரணத்தினால இங்க வந்து sin of minus pi by 4 is equal to minus 1/√2. Okay, so சைனோட தலைகீழ் தான் வந்து cosecant. So cosecant of minus pi by 4 is equal to இதனுடைய தலைகீழ் என்னது minus root 2. Okay, so இங்கே ரொம்ப முக்கியமான வேலை என்ன அப்படி முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த மைனஸ் பை பை 4 ஆனது நமக்கு தேவையான வீச்சகத்துக்குள்ள தான் இருக்குது. So minus pi by 2 comma plus pi by 2 இதில் வந்து என்னது பூஜ்ஜியத்தை வந்து நீக்கியிருக்கோம். ஓகே, ஸோ இந்த காரணத்தினால நமக்கு இப்போ cosecant inverse of minus root 2 is equal to cosecant inverse of இந்த மைனஸ் ரூட்டுங்கிறது என்னது cosecant of minus pi by 4. So இது ரெண்டு கேன்சல் ஆகி நமக்கு மைனஸ் பை பை 4 தான் வந்து ஆன்சராக கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா cosecant inverse of minus root 2 is equal to minus pi by 4. So இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சாச்சு.